வணக்கம். திருப்போரூர் முருகன் துணை. குரோதி வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உரிய பலன்கள் தெரிவிக்கின்றேன். மகர ராசி நேயர்களுக்கு ரெண்டில் சனி இருப்பதால் திருமணங்கள் கை கூடக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். மூன்றில் ராகு உட்கார்ந்திருப்பதால் எதிர்பாராத பணவரவு, எதிரிகளிடமிருந்து பணவரவு, சகோதர வழியில் மன சஞ்சலவு இருந்தாலும் சஞ்சலங்கள்லாம் மாறி சந்தோஷங்கள் ஏற்படும். அஞ்சில் குரு இருப்பதால் பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து முதலீடு செஞ்சீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். ஒன்பதுல கேது வந்து உட்கார்ந்துருக்காரு. தெய்வ அனு அனுகிரகங்கள் கிடைக்கும், தெய்வங்களால அனுகூலங்கள் கிடைக்கும், தெய்வங்களால சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகக்கூடிய நேரம். பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் பொதுவான கருத்துக்களை கூற விரும்புகிறேன். யானை உருவ பொம்மை ஜென்ம குரு இருப்பவங்களும், அஷ்டம குரு இருக்கிறவங்களும், அர்த்தாஷ்டம குரு இருக்கிறவங்களும், நாலுல குரு இருக்கிறவங்களும் கனக புஷ்பராகம் போட்டுக்குங்க. வசதி இருக்கிறவங்க தங்கத்துல போடுங்க, வசதி இல்லாதவங்க காப்பர்லேயோ பஞ்சலோகத்திலேயோ போட்டு வர நன்மை கிடைக்கும். கோயிலில் போயிட்டு சிறு மரங்களை வாங்கி தானம் பண்ணுங்க. வில்வம், வன்னி, சண்முக மரங்களை வாங்கி தானம் பண்ணுங்க. சனிக்கு எழுதி பயத்துங்க. சனி நல்ல இடத்துல இல்லாம ரெண்டுல இருக்கிறவன், எட்டுல இருக்கிறவன், ஏழுல இருக்கிறவன், நாலுல இருக்கிறவங்க எல்லாருமே சனிக்கு பிரீதி பண்ணுங்க. அன்னதானம் பண்ணுங்க. காக்காய்க்கு சாப்பாடு வைங்க. பசுக்கு அகத்திக்கீரை கொடுங்க. ராகுவால துன்பம் ஏற்படக்கூடியவங்க யாரா இருந்தாலும், எட்டுல ராகு, நாலுல ராகு, ரெண்டுல ராகு இருக்கக்கூடியவங்க யாரா இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை நாலு ஆறு ராகு காலத்துல துர்கைக்கு ரெண்டு நெய் தீபம் ஏற்றி செவ்வரளி பூ போட்டு வணங்கிட்டு வர்றது மிக்க மேன்மையை தரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும்.